வணக்கம் என் அருமை விவசாய சொந்தங்களே. இது நம்ம எங்கே வந்திருக்கோம்னா நாசரேத் பக்கத்தில் அச்சம்பாடுங்கிற இடத்துல வந்து சோலார் அமைச்சு கொடுத்துருக்கோம். அதாவது 300 அடி ஆழம் கொண்ட போர்வெல்ல நம்ம டெக்ஸ்மோ பம்பு சோலாரில் ரன் பண்ணுற மாதிரி இவங்களுக்கு வந்து இந்த செட்டப்பை அமைச்சு கொடுத்துருக்கோம். இவங்களுக்கு வந்து இதில் வந்து எம்டி இடமா இருந்ததை விவசாயம் பண்ண போகிறாங்க. அப்போ வந்து அவங்களுக்கு வந்து இப்போதைக்கு வந்து ஒரு சின்ன ரூம் மாதிரி, கெஸ்ட் ரூம் மாதிரி கட்டுறதுக்காக தண்ணிங்கிறதும், ரெண்டாவது விவசாயத்தை ரெடி பண்ணுறதுக்கும் இந்த சோலாருக்கு மாறி இருக்காங்க. இப்போ இதில் வந்து இவங்களுக்கு வந்து நாளைக்கு இவங்க கரண்ட் எடுத்தால் கூட நம்ம அந்த சோலார் பம்பை ரன் பண்ணுற மாதிரி இவங்களுக்கு வந்து இந்த செட்டப்பை அமைச்சு கொடுத்துருக்கோம். ஸோ அன்னைக்கும் கரண்ட் வந்து அப்போ தங்கு தடைஞ்சு நமக்கு வந்து வர்றது கிடையாது. பாதி நேரம் வருது, பாதி நேரம் போகுது. ஸோ அதை தவிர்க்காகவே இந்த இடத்துக்கு வந்து கரண்ட்டுங்கிறதுக்கு 2 வருஷம் மேலே ஆகுங்கிறதுக்காக அவங்க அர்ஜென்ட்டாக இந்த சோலார் பம்பை வந்து இணைச்சிருக்காங்க. ஸோ இதேமாதிரி நிறைய இடங்கள் இருக்கும். உங்களுக்கும் இந்த மாதிரி விவசாயம் சம்மந்தமாக தேவைப்பட்டுச்சுன்னா கீழே நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. நாங்கள் சிறந்த முறையில் உங்களுக்கு வந்து சோலார் அமைச்சு கொடுக்குறோம். அதுபோல் சோலார் சம்மந்தமாக ஸ்ட்ரீட் லைட்டோ, அதே போல் வந்து ஆன் கிரிட், காப்கிரிட் இன்வெர்டர் எல்லாமே பண்ணி கொடுக்குறோம். அதே போல் வீடுகளுக்கு வந்து சோலார் வந்து பிஎம் சோலார் சப்சிடியில் மானியத்தில் பண்ணி கொடுக்குறோம். தேவைப்பட்டுச்சுன்னா கீழே நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. நன்றி ஃப்ரெண்ட்ஸ்.